எதிரிகளை வெற்றி கொள்ள வேண்டுமா? குறிப்பாக அரசியலில் வெற்றி பெற வேண்டுமா? மனநிலை பாதிப்பு நீங்க வேண்டுமா? ஆட்டிசம் குறைபாடுள்ள குழந்தைகளை காக்க வேண்டுமா? கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் படித்து தேர்வில் வெற்றி பெற வேண்டுமா? திருமணத்தடை, செய்வினை தோஷம், வாஸ்து தோஷங்கள், மகப்பேறு வாய்ப்பு, இப்படி பல்வேறு சிக்கல்களை போக்குகிறார் சிங்காரவேலராகிய கந்தசுவாமி. எங்கே இவர் குடிகொண்டிருக்கிறார்? எந்த முருகப்பெருமானை நான் கூறுகிறேன்? சேயூர் என்கின்ற செய்யூரிலே அமர்ந்து அங்கிருக்கின்ற பக்தர்களுக்கு பொருளாதார சிக்கல்களை நீக்கி இப்படி பல்வேறு நலன்களை தருகின்ற ஒரே தீர்வாக அமைகிறார் சேயூர் அமர்ந்த கந்தசுவாமி. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்தார் முருகப்பெருமான். அதனால் அவருக்கு ஏற்பட்டதோ பிரம்மகத்தி தோஷம். அந்த பிரம்மகத்தி தோஷம் போக சிவபெருமானை லிங்க வடிவில் பிரதிஷ்டை செய்து சோமநாதர் என்ற பெயரில் வழிபாடு செய்து அவருடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கிக் கொண்டார். எந்த ஊர் அது? வளவபுரி சேயூர் cheiyur என்று அழைக்கப்படுகின்ற மதுராந்தகத்திலிருந்து 23 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற cheiyur என்ற ஊரில் இருக்கின்ற அந்த ஊரில்தான் முருகப்பெருமான் சோமநாதர் என்ற பெயரில் லிங்க வடிவிலே சிவபெருமானை வழிபட்டு தன்னுடைய பிரம்மகத்தி தோஷத்தை போக்கிக் கொண்டார்.
சேயூர் அமர்ந்த கந்தசுவாமியின் அழகை பாருங்கள். வள்ளி தெய்வானையுடன் வீற்றிருக்கும் எழில் கோலத்தை பார்த்து மகிழுங்கள். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் உன்னை என்று முருகப்பெருமானை பாடி பரவினால் அவர் நமக்கு என்றும் மயில் மீது ஏறி ஓடி வந்து உதவுவார் அல்லவா? பாருங்கள், அவர் எழிற்கோலத்தை கண்ணார பருகலாம். வினையோட விடும் கதிர்வேல் மறவேன், வினையோட விடும் கதிர்வேல் மறவேன். இதோ உற்சவர் கந்தசுவாமி வள்ளி தெய்வானையுடன் இங்கு உற்சவராக இந்த மண்டபத்தில் எழுந்தருளி அடியார்களுக்கு வேண்டுவனவற்றை வேண்டியவாறு அருளிக் கொண்டிருக்கின்றார். இவர்தான் விழாக்காலங்களிலே கோவிலுக்கு வர முடியாத பக்தர்களுக்கு நேராக சென்று அருளை வாரி வழங்குகிறார் இந்த உற்சவமூர்த்தி கந்தசுவாமி.
இந்த கந்தசுவாமி ஆலயத்தின் தனிச்சிறப்பு கோஷ்ட தெய்வங்கள் அனைத்தும் சுப்பிரமணிய ரூபங்களாகவே காட்சி தருகிறது. பொதுவாக சைவ ஆலயங்களிலே விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு, பாலசுந்தர் இப்படியாக அந்த கோஷ்டத்திலே அமர்ந்திருப்பார்கள். ஆனால் இங்கிருக்கின்ற கோஷ்டத்திலோ விநாயகருக்கு பதிலாக நிருத்த ஸ்கந்தரும், தட்சிணாமூர்த்திக்கு பதிலாக பிரம்மஸ்கந்தரும், விஷ்ணு மாடத்திலே பாலஸ்கந்தரும், பிரம்மா இருக்கின்ற இடத்திலே சிவகுருநாதனும், துர்க்கை இருக்கின்ற இடத்திலே புலிந்தரரும் காட்சி தருகிறார்கள். சண்டீஸ்வரரும் பைரவரும் மட்டும் எல்லா சைவ ஆலயங்களில் இருப்பது போல இங்கும் அந்த இடங்களிலேயே அமைந்திருக்கிறது. இதுதான் இந்த கோவிலின் தனிச்சிறப்பு.
இது கிழக்கு நோக்கிய வழி. இந்த வாயிலில்தான் கொடிமரம், பலிபீடம் உள்ளது. இதோ பலிபீடம். நம்முடைய ஆணவ மலத்தை இங்கே பலியிட்டு நம் மனதில் எந்த மலமும் இல்லாமல் நிர்மலமாக சென்று வழிபட்டால் முருகப்பெருமான் ஓடி வந்து நம் இதயத்தில் இடம்பெறுவார். இது முருகப்பெருமானினுடைய சேவற்கொடியை பறக்க வைக்கின்ற துவஸ்தம்பம், அவருடைய முருகப்பெருமானினுடைய அழகிய கொடிமரம். இந்த கொடிமரத்தை கடந்து சென்றால் எம்பெருமானினுடைய வாகனம் மயில் இங்கே அழகாக காட்சியளிக்கிறது. இந்த மயில்தான் எம்பெருமானை ஏற்றிக்கொண்டு அடியவர்கள் படுகின்ற துயரத்தை உடனடியாக களைவதற்காக இறைவனுக்கு ஊர்தியாக அமைந்திருக்கிறது. அடியவர் துயர் தீர்க்கும் மயில் வாகனனே என்று வழிபட்டால் உடனடியாக வந்து நமக்கு அருள் புரிகின்ற கந்தசுவாமியார் இந்த கோவிலில் வீற்றிருக்கிறார். இந்த கந்தசாமியினுடைய கிழக்கு நோக்கிய வாயில்தான் நாம் இப்பொழுது காண்பது. இந்த கிழக்கு நோக்கிய வாயில்தான் பிரதானமாக வழிபடுகிறது. அதேபோல் தெற்கு நோக்கிய வாயிலும் நாம் பார்த்தோம். அந்த தெற்கு நோக்கிய வாயிலில்தான் சோமநாதர் வீற்றிருக்கிறார். அந்த சோமநாதர் முருகர் பிரதிஷ்டை செய்தது.
குரு தோஷம் உள்ளவர்கள் வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி இங்குள்ள சிவகுருநாதனை வழிபட்டால் குருவை நிந்தித்த தோஷம் நீங்கும். புதன்கிழமை தோறும் இக்கோயிலில் உள்ள பிரம்மாவை நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நம் தலையெழுத்தையே மாற்றி அமைப்பார். செய்யூரில் இருக்கின்ற இந்த பைரவரை தேய்பிறை அஷ்டமிகளில் வணங்கினால் செல்வ வளம் பெருகும். மகப்பேறு வேண்டுவோர் இந்த சேயூரில் இருக்கின்ற கந்தசாமி முருகப்பெருமானுக்கு 6 சஷ்டி திதிகளில் தொடர்ந்து முருகப்பெருமான் அந்த கந்தசாமிக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை பேறு வாய்க்கும். இது திண்ணம். வேதாளகணம் புகழும் வேலவனே என அருணகிரியார் இந்த cheiyur கந்தசாமி என்கின்ற முருகப்பெருமானை பாடுகிறார். அந்தக்கவி வீரராகவ முதலியார் cheiyur முருகன் பிள்ளைத்தமிழ், cheiyur கலம்பகம் என்கின்ற பெயரில் நூல்களை இவர் பெயரில் இயற்றியிருக்கிறார். சேரை கவிராய பிள்ளை என்பவரும் cheiyur முருகன் பதிக கோவை என்ற நூலை இயற்றியிருக்கிறார். சிவப்பிரகாச சுவாமிகள் நெஞ்சுவிடு தூது என்று முருகப்பெருமான் பெயரிலே தூது இலக்கியத்தை படைத்திருக்கிறார். இந்த காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் பலரும் இளம்பூரணர் முதல் கொண்டு பல்வேறு கவிஞர்கள் இந்த cheiyur வாழ் கந்தசுவாமியை பாடாமல் இருந்தது இல்லை. இந்தியாவில் எந்த கோவிலிலும் இல்லாத மிகப்பெரிய ஒரு வழிபாடு இங்குள்ள வேதாளங்களுக்கான வழிபாடு. பைரவர் தலைமையான 27 நட்சத்திரங்களுக்குரிய வேதாளங்கள் இங்கு வீற்றிருக்கிறது. ஒவ்வொருவரும் தங்களுடைய நட்சத்திர தேதியிலே நட்சத்திர நாளிலே இங்கு வந்து வழிபடுகின்ற அற்புத தலம் இந்த cheiyur நம்முடைய கந்தசாமி ஆலயம். இதை பற்றிய விரிவான ஒரு வேதாளங்கள் பற்றிய விரிவான காணொளி அடுத்த காணொளியில். நன்றி. உங்கள் தமிழ்விரும்பி.